கருணையுள்ள கவிதை நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. தாகம் தீர்க்கும் மழை நூலினை அறிமுகம் செய்து வைக்க வந்திருக்கின்றேன். அதற்கு முன் ஒரு அறிவிப்பு. உங்களுக்கு செய்தி மடல், நம்முடைய பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தினுடைய செய்தி மடல் கொடுத்திருக்கின்றோம். அதற்கு உள்ளே ஒரு தாளை இணைத்திருக்கின்றோம். அது புன்னகை நடத்துகின்ற கவிதை போட்டிக்கான ஒரு அறிவிப்பு. 10 கவிதைகளுக்கு ஒவ்வொரு கவிதைக்கும் ரூபாய் 1000 தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய கவிதைக்கு பரிசுகள் வழங்க இருக்கின்றோம். இந்த வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டுகிறோம். அதே போல் பிப்ரவரி மாதம் புன்னகை இதழ் தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த இதழுக்கும் உங்களுடைய கவிதைகளை அனுப்பி வைக்கலாம். உங்களுடைய கவிதைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நிகழ்வுக்கு செல்லலாம். தாகம் தீர்க்கும் மழை எங்கிருந்து வந்திருக்கிறது என்று யோசித்து பார்த்தால் அது வகுப்பறையிலிருந்து கருக்கொண்டு வந்திருக்கிறது. நான் எனது கல்வி சார்ந்த கட்டுரையில் ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தேன். ஆசிரியர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று கூறுகிற போது, தமிழாசிரியராக இருக்கக்கூடிய ஒருவர் தன்னுடைய மாணவர் ஒருவரை படைப்பாளியாக மாற்றுவதுதான் அவருடைய உச்சகட்ட சாதனை என்று நான் ஒரு கட்டுரையில் குறிப்பிட்டிருந்தேன். அதை சரியாக நிறைவு செய்தவராக கவிஞர் செந்துரு அவர்கள் இளம் மாணவரை கவிஞராக அடையாளப்படுத்தி இருக்கின்றார். ஏற்கனவே சபரிகிரியை மிகச்சிறந்த சிறுகதையாளராக மாற்றியிருக்கிறார். ஏற்கனவே ஒரு ரம்யா என்கிற மாணவியை அனுபவ கட்டுரைகளுக்கு தயார்படுத்தி இருந்தார். அடுத்து இந்த ஆண்டும் இன்னும் சில மாணவர்கள் தொகுப்பினை வெளியிட இருக்கின்றார்கள். ஆக ஒரு ஆசிரியர் தன்னுடைய பணியை மிக சிறப்பாக செய்திருக்கிறார் என்பதற்கு அடையாளம்தான் இந்த இளம் படைப்பாளிகள். நருனுடைய கவிதை தொகுப்பை நானே அறிமுகம் செய்து வைக்க வேண்டும் என்று விரும்பி ஏற்றுக்கொண்டதுக்கான காரணங்களில் ஒன்று, இந்த தொகுப்பில் இருக்கின்ற நயம் எது என்று பார்த்தால் ஒவ்வொரு தொகுப்பிற்கும் பல்வேறு சிறப்புகளும் பல்வேறு விதமான படிமங்கள் அல்லது கவிதைக்கான கோட்பாடுகள் என்று பல இருக்கும். ஆனால் இந்த தொகுப்பில் நான் பார்த்த மிகச்சிறந்த ஒரு நயம் என்றால் இதில் உச்சகட்டமாக இருக்கக்கூடிய கற்பனை நயம். நான் ஒவ்வொரு 4 வரி 4 வரி படிக்கின்ற போது இப்படியெல்லாம் கற்பனை செய்துவிட முடியுமா என்று நான் திகைத்திருக்கிற அளவுக்கு அந்த கவிதைகள் இருந்தது. கற்பனை என்றால் என்ன என்பது குறித்து ஒரு 5 கருத்துக்களை கூறுகிறேன். 10 கருத்துக்கள் இருக்கிறது. நேரம் கருதி நான் சுருக்கமாக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். கற்பனைனா என்ன? ஏற்கனவே இருக்கின்ற ஒன்றை வேறு ஒன்றாக வடிவமைத்தல். இது இந்த தொகுப்புக்குள் இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். 2, ஒரு எல்லையற்ற பகுதியாக விரிவு செய்யக்கூடிய விரிவானது கற்பனை. ஏன்னா கற்பனைக்கு நிறைய விரிவ தளங்கள் இருக்குது. அடுத்தது, எதை எப்படி வேண்டுமானாலும் நினைத்து பார்க்கலாம், எழுதலாம், வரையலாம். இந்த சுதந்திரமான சொல் தான் கற்பனை அப்படிங்கிறது. இல்லாத ஒன்றை இருப்பதாக நம்ப வைப்பது, இது கற்பனை. இல்லை, இல்லாத ஒன்றை உருவாக்குவது, அப்படி ஒன்று இருக்காது, ஆனால் உருவாக்கலாம். இன்னொன்று, நம்மை வேறு உலகத்திற்கு அழைத்து செல்கின்ற பயண வழிகாட்டி. இப்படி கற்பனைக்கான கருத்துக்களை நாம் விரிவாக பார்த்து கொண்டே போகலாம். அப்படி இந்த தொகுப்பில் தாகம் தீர்க்கும் மழையில் நான் கண்டு வியந்தது இந்த தொகுப்பில் இருக்கக்கூடிய கற்பனை நயம். அந்த கற்பனை நயத்தில் நிறைய கவிதைகள் இருந்தால் கூட சில கவிதைகளை உங்களோடு சுருக்கமாக பகிர்ந்து கொள்வதன் வழியாகவே இந்த நூலினுடைய முழுமையை நிறைவு செய்து விடலாம். முதல் கவிதையாக நான் உங்களுக்கு வழங்குவது கருவாக மண்ணுக்குள் சென்று. அதோடு நிறுத்துங்க பாருங்க, நீ அடுத்து என்ன சொல்ல போறார் அப்படிங்கிறத கற்பனை. இது வரைக்கும் நம்ம பார்க்கறது வந்து ஒரு காட்சி. கருவாக மண்ணுக்குள் சென்று என்ன போட்டிருப்பான்? மண்ணுக்குள்ளே விதைகளை போட்டிருக்கலாம், ஆட்களை போட்டிருக்கலாம், எதை வேணாலும் போட்டிருக்கலாம். அந்த கடைசி வரியில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, குழந்தையாக வளர்கிறது செடி அப்படின்னு ஒரு அழகான கற்பனையை வந்து அங்கே ஒரு சிறப்பாக பயன்படுத்துகிறாரு. அழகாக நீங்கள் ஒரு கைதட்டிடல அவருக்கு இந்த அழகான நயத்திற்கு. ஏன் இந்த கற்பனை சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நான் ஒரு கவிதை தொகுப்பு வெளியிடுகிற போது நிறைய கவிதை தொகுப்பில் வாசிச்சிருக்கிறோம். இது வரைக்கும் முன்னாடி நிறைய புத்தகங்களை படிச்சிருக்கிறோம். அதனால் ஒரு கவிதை இப்படியெல்லாம் இருந்தால் நல்லா இருக்காது அப்படிங்கிற அடையாளத்தை என்னால் மிக எளிமையாக கண்டுபிடிச்சிட முடியும். அல்லது மிக எளிமையாக இந்த கவிதைகளை பிடிக்காது போயிடும் வாசகர்களுக்கு, இப்படி எழுதினால் கவிஞர்கள் வாசகர்கள் கொண்டாடுவார்கள் அப்படிங்கிற அந்த நேக்கு போக்குன்னு சொல்ல முடியும், அது எல்லாமே தெரியும். ஆனால் நருணை பொறுத்தளவுக்கு இப்பொழுதுதான் அவர் 12ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கிற மாணவர், அதிகமான வாசிப்பு தளத்திற்கு இன்னும் நகராதவர், இப்பொழுதுதான் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடியவர். அதனால் அவர் கற்பனை செய்திருக்கின்ற எல்லாமே அவருடைய ஆழ்மனதிலிருந்து வந்த உண்மைத்தன்மை வாய்ந்தது. இதுதாங்க நம்ம கவனிக்கணும். இன்னும் அவர் காலம் கடந்து நிறைய புத்தகங்களை வாசிக்கிற போது அந்த கவிதை நுட்பங்களை அறிந்து கொண்டு அவர் எழுதுகிற போது இதே அளவு அவரால் கற்பனை செய்துவிட முடியுமா என்று எனக்கு தெரியாது. ஆனால் இந்த கற்பனை என்பது அவருடைய உண்மைத்தன்மையோடு உடையது என்பதால் தான் இந்த கவிதைக்குள் இருக்கிற எளிய சொற்கள் கவிதையினுடைய அடுத்தடுத்த கட்டத்திற்கு அவரையும் நகர்த்தி செல்கிறது, நம்முடைய எண்ணங்களையும் நகர்த்தி செல்கிறது. அதனால் தான் அந்த கடைசி வரியாக இருக்கின்ற குழந்தையாக செடி அப்படின்னு இருந்திருந்தால் அது ஒரு வேறு விதமானது. குழந்தையாக வளர்கிறது செடி அப்படிங்கிறார். அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு எண்ணத்தை, நேர்மறையான எண்ணத்தை நம்மகிட்ட கொண்டு வர்றாரு. அந்த செடி வளர்ந்து மரமாகலாம், மரம் பெரிய ஆயிரக்கணக்கான பறவைகளுக்கு இடம் கொடுக்கலாம், மீண்டும் மீண்டும் பல செடிகளும் மரங்களும் உருவாகி கொண்டே இருக்கலாம். அது ஒரு பறவை வனமாகவும் மரத்தினுடைய கோட்டையாகவும் மாறிக்கொண்டே இருக்கும். ஆக இந்த ஒரு 5-6 சொற்களுக்குள் மிக அழகான ஒரு உலகத்தை நம் கண்முன் விரிக்கின்றார். இது ஒரு அழகான கற்பனை. அடுத்த ஒரு கவிதை பார்த்தீங்க, எல்லாமே சின்ன சின்ன கவிதைகள் தான், மிகப்பெரிய ஒரு உலகத்தை அவர் கட்டமைக்கலை. ஆனால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா செய்திகளையும் விரிவாக தருகிறார். அடுத்து இது நல்லா கவனமாக கவனிங்க. இலைகளில் இளைப்பாறுகிறது என்னவா இருக்குன்னு சொல்லுங்களேன். இலைகளில் இளைப்பாறுகிறதுன்னு சொல்கிறாரு. யாரோ ஒருத்தர் சொல்லலை என்னவா இருக்கும் அப்படின்ட்டு. படித்தது சொல்லக்கூடாது, சொல்லுங்க யாராவது ஒருத்தர். இலைகளில் இளைப்பாறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒன்று சொல்லிக்கிறாரு, இதை வச்சு கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்க்கலாம். நெடுநேரம் அப்படிங்கிறார்.
பனித்துளி. சரி, அப்புறம் உங்களுக்கு ஒரு பேனா கொடுக்கலாம், நான் இது கொண்டு வரல. நெடுநேரம் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு செய்தி சொல்கிறாரு, பயணத்திற்கு பின் அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறார். கடைசியில் ஒரு அழகான வார்த்தை வச்சிருக்கிறாரு. மறுபடியும் சொல்கிறேன், இலைகளில் இளைப்பாறுகிறது நெடுநேரம் பயணத்திற்கு பின் மழைத்துளிகள். அழகாக சொல்கிறார். அதாவது ரொம்ப தூரத்துலேருந்து வருது மேகம், இங்கே இருக்குது, இங்கிருந்தோ தூரத்துலேருந்து அப்படியே வந்துகிட்டே இருக்குது. வந்த பின்னாடி பல மழைத்துளி வந்து கீழே விழுந்து ஆறாக ஓடுது, கடலாக ஓடுது, எங்கேயோ போய் சேர்ந்துருது. ஆனால் சில துளிகள் மட்டும்தான் என்ன செய்யுது, அந்த இலைகளினுடைய நுனியில் இளைப்பாறுகிறது என்று அவர் சொல்லிக்கிறார் பாருங்க. அங்கே அந்த கற்பனை. ஒன்று, நம்ம மரத்தை நம்ம என்ன செய்வோம்னா ஒரு ஆட்டு ஆட்டி விட்டு போட்டு போவோம். அந்த மழை பெஞ்ச முன்னாடி போய் நின்னிங்கன்னா, இதுக்கு முன்னாடி சில பேர் எழுதியிருக்கிறாங்க, மழை ஓய்ந்த பின்னும் மழை பெய்கிறது அப்படியெல்லாம் நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. இருந்தாலும் கூட இளைப்பாறுகிறது அப்படின்னு சொன்னால் முதல்ல கவிஞன் வந்து அந்த மரத்துக்கடியில் போய் வெகு நேரம் நின்றுருக்கணும், அந்த செடி பக்கத்தில் நின்றுருக்கணும், அதை கவனிச்சிருக்கணும். கவனித்த பின்னாடி அது ஆழ் மனசுக்குள்ளே போய் பதிஞ்சிருக்கணும். அதற்கு பின்னாடி அது கவிதையாக உருவெடுத்திருக்கணும். அப்படி நெடுநேர பயணத்திற்கு பின் அந்த வார்த்தை தாங்க நம்ம கவனிக்க வேண்டிய வார்த்தை. வந்து உடனே வருகிற மழைத்துளி அல்லது, நெடுநேர பயணத்திற்கு பின்னாடி நம்மகிட்ட வந்து சேருது. அந்த வந்து சேர்ந்த துளி இப்போ என்ன செய்யுது, இலைகளில் இளைப்பாறுகிறது என்று அழகாக கற்பனை செய்திருக்கின்றார். இதில் பூடகமான ஒரு தன்மையோ அல்லது புரியாத ஒரு தன்மையோ கிடையாது. ஆனால் படித்தவுடன் அடடா, நாமளும் தான் மரத்தடியில் போய் நின்றுட்டு வந்தோம், நாமளும் தான் மழை பார்த்தோம், நாம் எழுத தோணலையே, நமக்கு இது வரலையே என்று எழுதுகிறவர்களை வியப்படை செய்ய வரியாக நான் இதை கொண்டாடுகிறேன். நீங்களும் கொண்டாடலாம். அடுத்தது இன்னொரு மூன்று பார்த்தீங்கன்னா 1 2 3 சொற்கள் தான். அந்த மூன்று சொற்களுக்குள்ள விரிவான ஒரு உலகத்தை வச்சிருக்கார். வேலை இல்லாதவனுக்கு விருந்தாகிறது என்னவா இருக்கும்? வேலை இல்லாதவனுக்கு எது விருந்தாகிறதுன்னு அப்படியே ஒரு முறை யோசிச்சு பாருங்க. தேநீர் அப்படிங்கிறார். அப்போ வேலை இல்லாதவனுக்கு ஒரே ஒரு தேநீர் கிடைச்சாலே போதும், அது மிகப்பெரிய விருந்தாக மாறிடும். அப்போ அந்த பசி என்கிற உணர்வை பல வரிகளில், பல பக்கங்களில், பல விஷயங்களாக சொல்ல வேண்டிய ஒரு செய்தியை மூன்றே சொற்களுக்குள்ள அடக்கிட்டார். வேலை இல்லாதவனுக்கு விருந்தாகிறது தேநீர். அப்போ எவ்வளவு நேரம் பசியோடு இருந்திருப்பான்னு யோசிச்சு பாருங்களேன். அவர் கொரோனா காலத்தை பற்றி, அந்த பசியை பற்றியெல்லாம் நிறைய விரிவாக சொன்னார். மிகப்பெரிய ஒரு நாவலுக்குரிய செய்தி கூட மூன்றே வரிகள் சொல்லியிருக்கிறார். அந்த அந்த சமுதாயத்தை பார்க்கின்ற பார்வை அது கொண்டாடப்பட வேண்டியது. த.நருன் அவர்கள் இன்னும் சிகரத்தை தொடுவார் என்பதற்கான அடையாளமாக இந்த கவிதையை நாம் குறிப்பிடலாம். அடுத்ததாக சேலம் ராஜா அவர்கள் அதை உணர்ந்திருக்க முடியும். வாகனங்கள் ஓடாத சாலைகளில் வெயிலோடு பேசிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கடைசி ஒரு வரி வச்சிருக்கிறார். வாகனங்கள் ஓடாத சாலைகள், ஓடுகிற சாலையில் இல்லை, ஓடுகிற சாலைகள் நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஆனால் இவர் சொல்கிற ஏன் அப்படி சொல்லிக்கிறாருன்னு தெரியல. ஓடாத சாலைகளில் வெயிலோடு பேசிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா வாகனங்கள் ஓடுகிற சாலையில் பேசுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அந்த உருண்டு போகிற சக்கரங்கள் அந்த தரையோடு பேசும். ஏன் என்னை இவ்வாறு மிதித்து கொண்டு ஓடுகிறாய் என்று கூட பேசியிருக்கலாம். என்னை தொட்டும் தொடாமலும் சென்று கொண்டிருக்கிறாய் என்று பேசலாம். விலகிச்செல் என்று பேசியிருக்கலாம். எத்தனையோ விஷயங்களை பேசியிருக்கலாம். ஆனால் வாகனங்கள் ஓடாத சாலைகளில் வெயிலோடு பேசிக்கொண்டிருக்கிறது காணல் நீர். அது அந்த விஷயம், காணல் நீர். அந்த காணல் நீர் அப்படிங்கிறது இல்லாத ஒன்று இருப்பது போல் தோன்றுவது. அப்போ இந்த கவிதைக்குள்ள ஒரு தனிமையை அடையாளப்படுத்தக்கூடிய தன்மை, அந்த தனிமையை வந்து தனிமை என்று எந்த இடத்துலையுமே குறிப்பிடாமல் அந்த வாகனங்கள், அந்த கற்பனை, அந்த இடத்துல உடைய அந்த கவிதைக்கான கருவு வச்சுட்டு மிக சுருக்கமான வரிகளில் அந்த நமக்கான இடத்த, நம்ம யோசிக்கிறதுக்கான இடத்த, ஒரு கவிஞன் தன்னுடைய படைப்பில் வாசகனுக்கான இடத்த விட்டு வச்சிருக்கணும். இது எதை என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு யோசிக்கக்கூடிய இடம். நேரடியாக சாலைகளை பற்றி தான் பேசுகிறாரா, இல்லை சாலைகளின் வழியாக வேறு ஏதாவது பேசுகிறாரா என்று வாசகராக நம்ம யோசிக்க வைக்கக்கூடிய வரிகளாக இந்த வரிகள், வாகனங்கள் ஓடாத சாலைகளில் வெயிலோடு பேசிக்கொண்டிருக்கிறது காணல் நீர் என்று மிக அழகாக தன்னுடைய கற்பனையை ஏற்றி கூறுகிறார். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது தானே? அடுத்தது, நானும் நிறைய நேரங்களில் ஊதுபத்தி பருத்தி அப்படியே வச்சுட்டே இருப்பேன். கடவுளுக்கு அப்படியே பருத்தி வைக்கிறோம், பருத்தி வைக்கிறத பார்க்குறோம், அந்த புகையெல்லாம் வருகிறது. ஆனால் நருண் வந்து இவ்வளோ சின்ன வயசில் இதை அப்படியே கற்பனை பண்ணியிருக்காரு பாருங்க, எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. அதனால தான் இந்த தொகுப்பு நானே பேசுகிறேன்னு வாங்கிட்டேன். வேறு யாராவது கொடுத்தா இதெல்லாம் சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியாது, அதனால் நானே பேசிடுறேன்னு. அச்சமின்றி புகைக்கின்றது தெய்வம் இருப்பது அறியாமல் ஊதுபத்திகள். சரிங்களா? ஆனா என்ன கற்பனை இது! அச்சமின்றி புகைக்கின்றது தெய்வம் இருப்பது அறியாமல் ஊதுபத்திகள். நான் நிறைய ஊதுபத்தி வந்து ஒரு 8 மணிக்கு பருத்தி வச்சுட்டு மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கோம். சரியா இருக்குமா, வேற எங்காச்சும் பக்கத்தில் சேரில் துணியெல்லாம் வச்சுட்டு வந்துட்டுமானு மறுபடியும் ஒருக்க வீட்டை திறந்து மறுபடியும் ஒருக்க பார்த்துட்டு தான் வெளியே வரும் நான். அப்படி அந்த ஊதுபத்தி வந்து பல்வேறு இடத்துல நமக்கு ஒரு பார்த்துட்டே இருந்தால் கூட நருணுடைய பார்வையில் அந்த ஊதுபத்தி வந்து அந்த கவிதையினுடைய கற்பனை அப்படி அழகாக அப்படியே விரிஞ்சு விரிஞ்சு மிக சிறப்பாக போயிட்டுருக்குது. அடுத்து பாருங்களேன், அருமையான ஒரு கவிதை இது. வெட்டியவனை.
வெட்டியவனை மன்னித்து மீண்டும் துளிர்க்கிறது மரம். இந்த கவிதை கவனிங்க. வெட்டியவனை மன்னித்து மீண்டும் துளிர்க்கிறது மரம். எல்லா காலகட்டங்களையும் இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர்நாண நன்னயம் செய்துவிடல் வள்ளுவனை மறுபிரசுரம் செய்கிற மாதிரி இந்த கவிதையை நம்ம பார்க்குறோம். நான் வெட்டியவனை மன்னிச்சிருது, நீ என்னவா வெட்டிட்டு போய் என்னைய, நீ எவ்வளவு துரோகம் வேணாலும் என்னை செஞ்சுக்க, நீ மிதிக்க மிதிக்க நான் முளைத்து கொண்டே இருக்கிற விதை என்று உரத்து சொல்கிற, மௌனித்து சொல்கிற அற்புதமான ஒரு கவிதையாக நான் இந்த கவிதையை பார்க்கிறேன். வெட்டியவனை மன்னித்து மீண்டும் துளிர்க்கிறது மரம். நாமும் நம்மை யாரெல்லாம் வெட்டுகிறார்களோ, யாரெல்லாம் நம் கிள்ளி எறிகிறார்களோ அவர்களை மன்னித்து மீண்டும் மீண்டும் துளிர்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை அழகாக சொல்கிற வரிகளாக நான் இதை கொண்டாடுகிறேன். அடுத்து இன்னொரு கவிதை இருக்கிறது. எல்லா கவிதையும் சொல்லிட மாட்டேன், குறிப்பிட்ட கவிதைகள் தான். வாழ்க்கை பயணத்தில் பயணி நான், வாழ்க்கை பயணத்தில் பயணி நான், ஒரு ஜன்னலோர இருக்கையாய் நான் அப்படிங்கிறார். ஒரு ஜன்னலோர இருக்கையா அப்படியே உட்கார்ந்து இந்த வாழ்க்கையை வேடிக்கை பார்க்கிறேன் என்று 16 வயதிலேயே அவர் கற்பனை செய்கிறார். இந்த கற்பனை என்பது இன்னும் பல காட்சிகளை அவருக்கு இந்த உலகத்திற்கு காட்டும். அடுத்து இந்த கவிதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் இந்த அப்படி யோசிச்சிருக்கவே மாட்டீங்க. அப்படி ஒரு கவிதை இது நான் சொல்ல போகிற கவிதை. பாருங்களேன். தேங்காய் அழுகிறது உடைக்கப்படும் போது, அவ்வளோதான், மூணே வரி தான். தேங்காய் அழுகிறது அப்படிங்கிறார். அது எப்போ உடைக்கப்படும் போது. தேங்காய் உடைச்ச போல நம்ம ஒரு நாள் இப்படி ஒரு யோசனையே வந்திருக்காது, இப்படி கற்பனையே வந்திருக்காது. அந்த தண்ணி வந்து கீழே இளநீர் தண்ணி, தேங்காய் தண்ணீரை தேங்காய் அழுகிறது அப்படின்னு கற்பனை பண்ணியிருக்க. அப்படி இந்த கற்பனை தான் இந்த தொகுப்பினுடைய எல்லா கவிதைகளுக்குமே மிக சிறப்பாக இருக்கிறது. இது மாதிரி எல்லா கவிதைகளுமே கற்பனையினுடைய அப்படியே அழகழகாக அழகழகாக பயணம் செய்யக்கூடிய கவிதையாக இருக்குது. அடுத்தது இதுவும் அப்படிதான். நிறைய நேரங்களில் மரத்தடியில் நம்ம ஒதுங்கி இருக்கிறோம், பார்க்கிறோம், பேசுகிறோம், பல கவிதைகள் நம்ம படிச்சிருக்கிறோம். ஆனாலும் கூட இவருடைய கற்பனையில் மூன்றே வரிகளில், ஆனால் எங்கேயும் ஹைக்கூனெல்லாம் அவர் போய் சொல்லல, ஹைக்கூனெல்லாம் எங்கேயும் சொல்ல, கவிதை தான் அது, அவ்வளோதான். காற்றோடு சண்டையிடுகிறது மரம், காற்றோடு சண்டையிடுகிறது மரம், கிளையை அசைத்தபடி அப்படிங்கிறார். கிளை அசைது, கிளை அசைவதை மரத்தோடு காற்றோடு போய் சண்டை போடுதுங்கிறார். அப்போ எவ்வளோ நேரம் அப்படியே உட்கார்ந்தே பார்க்கணும்னு பாருங்களேன். இப்போ உங்களுக்கு 9 கவிதைகளை நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். வேறு வேறு தளங்களில் மிகச்சிறப்பாக கற்பனை செய்யப்பட்ட ஒரு நல்ல தொகுப்பு. இன்னும் நிறைய இந்த தொகுப்பு பற்றி பேச வேண்டும். இந்த தொகுப்பிற்கு பில்சின்னாம்பாளையம் அறிவுச்சோலை கல்வி விழிப்புணர்வு மையம் படைப்பூக்க விருதினை கொடுத்து திருவள்ளுவர் தினத்தில் சிறப்பித்தது.
ஏன்னா இந்த கற்பனை நயத்திற்காக முதல் தொகுப்பே மிக சிறப்பான ஒரு விருதோடு பயணத்தை துவங்கி இருக்கிறார். அவரிடம் வேண்டுவதெல்லாம் உங்களுடைய தொடர் வாசிப்பில் உங்களை தொலைக்காமல் உங்களை நீங்களே பத்திரப்படுத்தி கொண்டு யாருடைய சாயலும் உங்களுக்குள் வந்துவிடாமல் தனித்துவமாக இயங்குங்கள் நருன். உங்களுக்கு ஒரு எதிர்காலம் காத்திருக்கிறது. கருணையுள்ள கவிதை நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. மிக்க மகிழ்ச்சி, நன்றி. இந்த தொகுப்பை தமிழ் இலக்கிய மன்றம் நல்லமுத்து கவுண்டர் நாச்சிமுத்து கவுண்டர் மேல்நிலைப் பள்ளியே வெளியிட்டிருக்கிறது. ஒரு பள்ளி மாணவனை கொண்டாடுகிறது, ஆசிரியர் மாணவரை கொண்டாடுகிறார். நாமும் அவரை கொண்டாடுவோம். மகிழ்ச்சி.